வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னை வடக்கு மாவட்டம் ஆர்கே நகர் மேற்கு பகுதி திமுக சார்பாக நான்காண்டு சாதனை விளக்க மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி எஸ். ஜெபதாஸ்பாண்டியன், பகுதி செயலாளர், ஆர்கே நகர் மேற்கு பகுதி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் அருணகிரி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஆர்.டி. சேகர், சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர், பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே. ஜே. எபினேசர், ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ரா. லக்ஷ்மணன், இம்ரான், இளம் பேச்சாளர் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் பேசுகையில், ஆர்கே நகரில் நடைபெற்று கொண்டிருக்கும் திட்டப்பணிகளை குறித்து விளக்கம் அளித்தார். ஆர்கே நகரில் நடைபெற்று கொண்டிருக்கும் பாலம் திமுக ஆட்சியில்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது எனவும், அதிமுக எந்த ஒரு பணியும் செய்யவில்லை என்றும் பொதுமக்களுக்கு எடுத்து விளக்கி பேசினார். மேலும் மாவட்ட செயலாளர் ஆர்.டி. சேகர் பேசுகையில், தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் களத்துக்கு வராமல் வீட்டில் அமர்ந்தபடி பேசிக் கொண்டிருக்கிறார். திமுகவுக்கு நீ கணக்கில் வராத நபர் என்று குற்றம் சாட்டினார். பகுதி செயலாளர் ஜெபதாஸ்பாண்டியன் பேசுகையில், மகளிருக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் செய்துள்ள ஒவ்வொரு சிறப்பு அம்சங்களை விளக்கி கூறினார். மேலும் நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதிகள், மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள், ஆர்கே நகர் மேற்கு பகுதி கழக அணியில் நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள் மற்றும் செயல்வீரர்களும் கழக முன்னோடிகள், வட்ட செயலாளர் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நன்றி உரை கோவிந்தராஜ், பகுதி துணை செயலாளர்.
சென்னை வடக்கு மாவட்டத்தில் இன்றைக்கு மேற்கு பகுதியில் இந்த இந்தி திணிப்பையும் மற்றும் கல்வியில் இந்தியை புகுத்ததும் ஒரு பாரபட்சமாக அவருடைய கூட்டணி ஆட்சி தவிர மற்ற மாநிலங்களுக்கு பாரபட்சமாக நடக்கின்ற அந்த அக்கிரமங்களை எல்லாம் எடுத்து காட்டினார்கள். நம்முடைய
சேகர் அவர்களே, தொகுதியுடைய பொறுப்பாளர் அண்ணன் லோகேஷ் அவர்களே,
ஆண்டு தொடரட்டும் பல்லாண்டு சாதனை விளக்க மாபெரும் கூட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பு வகிக்கின்ற ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர், சென்னை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் ஜே ஜே எபினேசர் அவர்களே, பகுதி கழக நிர்வாகிகள் அண்ணன் மாஸ் வெங்கடேசன் அவர்களே, எம் லோகநாதன் அவர்களே, சகோதரியார் டி திராவிட செல்வி அவர்களே, பி சீனிவாசன் அவர்களே, கிழக்கு பகுதி நிர்வாகிகள் அண்ணன் என் அனிஃபா அவர்களே, ஆர் டி ராஜாண்ணன் அவர்களே, கே பால் அவர்களே, எம் வேதலட்சுமி அவர்களே, நண்பர் கே பி சதீஷ்குமார் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் ஜி ஏழுமலை அவர்களே, எம்பிஆர் ராஜன் அவர்களே, யு கணேசன் அவர்களே, எஸ் எல் சுந்தர் அவர்களே, கி தேவன் அவர்களே, ஆர்ஏஎம் சசிகுமார் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய ஆர்கே நகர் தொகுதி பொறுப்பாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் கே வி லோகேஷ் அவர்களே, நம்முடைய இளந்தலைவர் அவர்களால் கண்டெடுக்கப்பட்ட முத்துக்களில் ஒரு முத்தான சை இம்ரான் அவர்களே, அண்ணன் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் ஏ டி மணியண்ணன் அவர்களே, டாக்டர் கலைவாணர் அவர்களே, மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் எஸ் எம் பரசுராமன் அவர்களே, மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் எம் விமலா அவர்களே, ஓட்டுநர் அணி அமைப்பாளர் அண்ணன் ஆ மோகன் அவர்களே, இளைஞரணி துணை அமைப்பாளர் தம்பி பொன் இளவரசன் அவர்களே, சத்யநாராயணன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தம்பி இ ரவிக்குமார் அவர்களே, ரமேஷ் பாபு அவர்களே, சி மணிகண்டன் அவர்களே, வி வி ரமேஷ் அவர்களே, அண்ணன் எஸ் எம் அப்துல் ரஹ்மான் அவர்களே, மாவட்ட பிரதிநிதிகள் அண்ணன் எஸ் சொக்கலிங்கம் அவர்களே, அண்ணன் ஜி ராஜா அவர்களே, அண்ணன் மீஞ்சூர் ஜி முகுந்தன் அவர்களே, ஜானகிராமன் அவர்களே, எஸ் கென்னடி அவர்களே.
பெற்றிருக்கிறது. எப்படியெல்லாம் ஆட்சி நடந்து இது சாதனையாக மாறி இருக்கிறது என்பதை உங்களுக்கு விளக்க வேண்டும் என்று சொன்னால், இன்று தமிழ்நாட்டினிலே ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் ஏதாவது ஒரு வகையில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டங்களினால் பயன்பெற்று வருகிறார்கள். உங்களுக்கு இப்படி சொன்னா மிக தெளிவா விளங்கும் நினைக்கிறேன்.
மாத்திரமல்ல, சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காகவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்றைய தினம் பட்டா, இன்றைய தினம் இந்த பட்டா என்பது முதல் முதலில் நம்முடைய கலைஞர் ஐயா அவர்கள் தான் 40 ஆண்டுகளுக்கு முன்பாக தந்தார். அதற்கு பின்பாக வந்த எந்த ஆட்சியும் இந்த மக்களுக்கு பட்டா தரன்ற எண்ணம் துளி கூட இல்லை. ஆனால் இன்றைய தினம் நம்முடைய ஆட்சியிலே நம்முடைய துணை முதல்வர் சிறப்பு செயலாக்க திட்டத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று முதலமைச்சரின் உத்தரவை பெற்று இன்றைய தினம் தமிழகம் எங்கும் பல லட்சக்கணக்கான ஏழை எளியவர்களுக்கு அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கான அந்த பட்டாவை வழங்கியிருக்கிறார்கள் என்றால் இதுதான் முத்தாய்ப்பான ஒரு திட்டமாக நம்முடைய ஆட்சியிலே இன்னைக்கு அமைந்திருக்கிறது. நம்முடைய ஆர்கே நகர் தொகுதி மிகவும் பின்தங்கிய தொகுதி, உருவான பகுதி. இந்த பகுதிகளிலே பல்வேறு இடங்கள் இன்னும் பட்டா பெறாத நிலையிலே இருந்த சூழ்நிலையிலே இன்றைய தினம் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களுடைய பெரும் கருணையால் இன்றைய தினம் ஆர்கே நகரில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் பட்டா வழங்குகின்ற பணி நடைபெற்று ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றைய தினம் பட்டா பெற்றிருக்கிறார்கள் என்றால், நாங்க ஏதோ சும்மா மேடையை போட்டு இங்க மைக்கு முன்னால பேசுறதுக்காக வரல, மக்களை ஏமாத்துவதற்காக வரல, மக்களுக்கான சாதனைகளை செய்து அவற்றை நினைவூட்டுவதற்காக தான் இந்த இடத்தில் நாங்கள் குழுமி இருக்கின்றோம். ஒன்றை மட்டும் இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த 4 ஆண்டு கால ஆட்சிக்கு
நகரம் ஆறாக இருக்காது, அற்புத நகராக இருக்கும். நமக்கே தெரியும், இந்த பிரிட்ஜு கிராஸ் போறதுக்கு, இந்த வைத்தியநாதன் பிரிட்ஜு போறதுக்கு கேட் போட்டானா எவ்வளவு நேரம் ஆகுது தெரியும்ல. ஒரு ஆம்புலன்ஸ் போகணும், இல்லை ஒரு அர்ஜென்ட் ஒரு வேலைக்கு போகணும்னா எவ்வளோ அவஸ்தைப்படுறோம். அதுக்கு மேம்பாலம். இந்த இங்க இருக்கிற மேம்பாலம், இந்த மேம்பாலமும் கழக ஆட்சியில் கொண்டு வந்ததுதான். மாநகராட்சி சார்பில் கட்டின மேம்பாலம், கடப்புல போட்ட மேம்பாலம் சொல்ற பேர். அம்மா ஜெயலலிதா வந்து கூட ஒன்றும் கிழிக்கல. அதுக்கப்புறம் 18ல இருந்து 21 வரைக்கும் ஒருத்தர் இருந்தா அவனும் ஒன்றும் கிழிக்கல. திமுக ஆட்சி தான் சரி. எப்பெல்லாம் திமுக ஆட்சி வருதோ அப்பதான் தமிழ்நாட்டு வளர்ச்சி. இதை பொறுக்க
இந்த 12,000 ரூபாய் சேர்த்து வச்சாலே நீங்க பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கலாம். ஆனா அதுக்கும் சில திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் தளபதி அவர்கள். அதே போன்று பெண்களுக்கு தேர்தல் அறிக்கையிலே சொன்னார் நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள், உதவித்தொகை அல்ல, பெண்களுக்கு வழங்குகின்றது உரிமை தொகை. ஒரு அண்ணனாக, ஒரு சகோதரனாக, ஒரு மகனாக.